Three, two, one.
வள்ளியக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி பாலும் எடுத்துகிட்டு வந்தாச்சு, இடியாப்பமும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எது சாப்பிடணும்?
ஆர்கே தம்பி, இந்த பாலை எடுத்து நீங்கள் கொஞ்சம் குடிச்சிட்டு வசந்தி கொஞ்சம் அப்படியே ஊட்டி விடுங்க.
ஆ சரிங்க.
அக்கா, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு.
இவ வேற ஒருத்தி. ஏண்டி, அந்த வாழைப்பழம் கொடுத்தல்ல, அது கொடு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இதே மாதிரி ஊட்டிக்கட்டும். எங்க இப்படி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வசந்தி அக்கா மேரேஜ் பண்ணி வச்சோம்ல, இது மாதிரி நமக்கும் மேரேஜ் நடந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும்ல. இந்த ரிச்சுவல்ஸ்லாம் நமக்கும் பண்ணியிருப்பாங்கல்ல, எல்லாமே மிஸ் பண்ணிட்டோம்ல.
ஆமாம்மா, எனக்கும் தான் ஆசையாக இருக்கு. வேணும்னா நம்ம முறைப்படி இன்னொரு டைம் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
யாருக்கு? நமக்கு இன்னொரு டைம் உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? ரிசப்ஷன் வச்சதே பெரிய விஷயம்.
ஏண்டி, எங்கள் அம்மா அப்பா லவ்க்கு ஓகே சொல்லி ரிசப்ஷன் வச்சதே பெரிய விஷயம். ஆ, இதில் நீ குறை வேற சொல்லுவியாக்கும்.
அதுவும் ஓகே தான். அத்தை மாமா மட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டம்தான். நீங்கள் யாரையோ கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, நான் யாரையோ கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
ஆமாம் ஆமாம், நீ வேற யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தேனா நானும் ஹாப்பியாக இருந்திருப்பேன்.
மனசில் இருக்கிறதுல அப்படியே வெளியே சொல்கிற மாதிரி இருக்கு. அப்போ நான் சாருக்கு போர் அடிச்சிட்டேல, வேணும்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க முறைப்படி, சரியா?
ஏண்டி, ஒரு பேச்சு கூட சொல்லக்கூடாதா? உடனே கோவப்பட்டுருவான்.
ஒன்றும் பேச வேண்டாம். ம்.
வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிச்சு. நைட் எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிட வேண்டியதான். என்ன பண்ணுறது?
அப்புறம் சம்மந்தி எல்லாரும் உட்காருங்க, டீ காஃபி எடுத்துகிட்டு வரோம், எல்லாரும் சாப்பிட்லாம். ஆ சரிங்க சம்மந்தி. மது, நிமி ரெண்டு பேரும் என் கூட வாங்கம்மா. ஆ வரோம் அத்தை.
சம்மந்தி, நல்லபடியாக பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாளை யாராலையும் மறக்க முடியாது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எல்லாருமே. என் சம்மதி, நாளைக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு குலதெய்வ கோயில் போயிட்டு அப்படியே பொங்கல் வச்சுட்டு வந்துடலாங்களா?
ஓ அப்படிங்களா சம்மதி, கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாங்க. யார் யார் போகலாம்? ஆ, கோயில் எங்கே இருக்குங்க?
இங்கே பக்கத்து ஊர் தான் சம்மந்தி, ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வருங்க.
ஓ அப்படிங்களா சம்மதி, சரிங்க. யார் யார் போகிறது? எல்லாரும் போகிறதா எப்படி எதுன்னு சொல்லுங்கள். இல்லாட்டி வண்டி பிடிக்கிறதுனா கூட வண்டி பிடிச்சிக்கலாங்க.
எத்தனை பேர் வேணாலும் வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பஸ்ஸு பிடிக்கிறதா கூட பஸ் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க சம்மந்தி, அப்படின்னா நான் விமலாட்ட சொல்லி யார் யார் வராங்கன்னு கேட்டுக்கிறேங்க. சரிங்களா? காலையில் உங்களுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு சொல்கிறோம். அதுபடி பார்த்து நம்ம பஸ் பிடிக்கிறதுனாலும் பிடிக்கலாம், இப்படி இல்லாட்டி காரில் போகிறதுனா கூட காரில் போயிட்டு வந்துடலாம். சரிங்களா சம்மந்தி? அப்புறம் சம்மந்தி ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்து கோயில் போயிட்டு வந்துட்டு மூணாவது நாள் கறி விருந்து போட்டுடலாங்க. சரிங்களா? எத்தனை பேருன்னு மட்டும் நீங்கள் உங்கள் ரிலேஷன் வராங்கன்னு சொல்லிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு ஆக்கிக்கலாங்க.
எப்படி இருந்தாலும் எங்கள் சொந்த பந்தம் எல்லாரும் சேர்த்து ஒரு ஆயிரம் பேருக்குள்ளே வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு பண்ணிடுங்க.
ஓ அப்படிங்களா? ஒரு பிரச்சனை இல்லைங்க, சிறப்பாக விருந்து வச்சிடலாம்.
ஆ, உங்கள் விருந்து நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
இந்த பிள்ளைக்கு யாருக்கிட்ட என்ன பேசணும்னு கூடவா தெரியாது? இப்படியா சட்டுன்னு ஆயிரம் பேருன்னு சொல்லுவாங்க? அதை நாங்கள் பேசிக்க மாட்டோமா? முந்திரி கொட்டை மாதிரி எதுனாலும் பேசுறது. அவர் பெருந்தன்மையான மனுஷனால அமைதியா இருக்காரு. இதுவே மற்றவங்க இவர் இடத்துல இருந்தா என்ன நினைப்பாங்க? சங்கடப்பட மாட்டாங்களா? ஏன் இப்படி பண்ணுது இந்த பிள்ளை? முதல்ல வீட்டுக்கார்ட்ட சொல்லி வைக்கணும். சம்மந்தி இந்த பிள்ளை அப்படிதான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறோம். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க சம்மந்தி. எத்தனை பேருன்னு நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமைச்சுக்கலாம்.
சரிங்க சம்மதி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். இதில் என்னங்க இருக்குது? நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா?
சிவா, நீ என்ன இங்கே தனியாக இருக்க? என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க சிவா?
அக்கா.
சிவா, நீ எதுக்கு இங்கே தனியாக வந்திருக்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா. அக்கா எங்கேயும் போகல, இங்கே பக்கம்தான் சரியா? இருந்தாலும் உன்னை தனியாக விட்டுட்டு போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. நீயும் என் கூட அங்கே வந்துடுறியா?
அக்கா, இந்த வீட்டில் இனிமேல் நான் யாரோட சண்டை போடுவேன்? காலையில் யார் என்னை எழுப்பி விடுவா? நான் எப்போ வெளியே போயிட்டு வந்தாலும் சாப்பிட்டியான்னு கேட்க யார் இருக்கா?
டேய், நீ எப்பவும் என்னோட செல்ல குட்டி தம்பி தான். அந்த வீட்டுக்கு நான் போனாலும் உனக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல ஓடி வந்துடுவேன்டா.
அக்கா, அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வாக்கா, சரியா?
டேய் சிவா, எனக்குன்னு உன்னை தவிர வேற யாருடா இருக்காங்க? உன்னை பார்க்காம என்னால் எப்படிடா இருக்க முடியும்?
அக்கா சாரிக்கா, நான் எமோஷ்னலாக பேசி உன்னையும் கஷ்டப்படுத்திட்டேன். இன்னைக்கு தாக்கா உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நீ ஹாப்பியாக இருக்கணும் இந்த டைமில். ப்ளீஸ்க்கா, சிரிக்கா. நான் நல்லா தான் இருக்கேன். நான் எப்போவும் உன் கூட தான் இருப்பேன்க்கா. சரியா? டெய்லி நான் கால் பண்ணுறேன். நானும் வந்து பார்க்குறேன் உன்னை. சரியா? யாழுக்கிட்ட என்னால் பேசாமலாம் இருக்க முடியாதுக்கா.
சிவா, நீ சொல்கிறது எனக்கு புரியுதுதான். இருந்தாலும் நீ தனியாக மட்டும் இருக்காத, விஷாலை கூட கூட்டிகிட்டு இங்கே இரு. அப்படி இல்லாட்டி விஷால் கூட கூட அங்கே போய் ஸ்டே பண்ணுடா. நான் கனிக்கிட்டையும் உன்னை நல்லா பார்த்துக்க சொல்லிட்டு போகிறேன், சரியா? சீக்கிரமாகவே உனக்கும் கனிக்கும் வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், சரியா? கொஞ்ச நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோ.
அக்கா, என்னை பற்றி நீ எதுவும் கவலைப்படவே வேண்டாம். நான் தனியாக இருக்கணும்னு நினச்சாலும் விஷால் என்னை தனியாக இருக்க விட மாட்டான். சரியாக்கா? நீ ஹாப்பியாக இருக்கணும்க்கா, எனக்கு அதுதான் முக்கியம். உனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருக்குக்கா. அதை நீ நல்லா தக்க வச்சுக்கோ, சரியா? உனக்கு தெரியாததே எதுவும் இல்லை. அதனால் பார்த்து இருந்துக்கக்கா. ஹாப்பியாக இருக்கா, எனக்கு அதுதான் வேணும்.
கண்டிப்பாக சிவா, இந்த வாழ்க்கை எவ்வளோ முக்கியமானதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா. அக்கா நான் பார்த்துக்கிறேன். என்னோட வாழ்க்கையை நினச்சி நீ எதுவும் வருத்தப்படாத. நீ சந்தோஷமா இரு, சரியா?
டேய் மாப்பிள்ள விஷாலு வாடா. அக்கா, இப்படி உங்களை புது பொண்ணாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
அப்படியாடா? அக்கா நல்லா இருக்கேனா?
உனக்கு என்னக்கா, அப்படியே அம்மன் சில மாதிரி அழகா இருக்குக்கா. மாப்பிள்ள, அக்காவுக்கு சீர்வரிசை சாமான் எல்லாமே வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. முன்னாடி லோடு போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்து சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு இந்த பலகாரம் கூடலாம் கொடுத்து விடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்தேனே. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பீங்க, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. கிளம்பலாமா?
விஷாலு, உன்னை நம்பி தாண்டா சிவாவை தனியாக விட்டுட்டு போகிறேன். நீ உன்னை நல்லா பார்த்துக்கணும், சரியாடா? அக்கா, இது என்ன கேள்வி?
அக்கா, இது என்ன கேள்வி? அவனை எப்படிக்கா தனியாக விடுவேன் நான்? நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஹாப்பியாக இருங்கக்கா, சரிங்களா? எங்களுக்கு அதுதான் வேணும். அக்கா, நான் சொல்லும்போது உனக்கு புரியாட்டியும் இப்போ அவன் பேசும்போது உனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். விஷால் எப்போவுமே ஆயிரத்தில் ஒருத்தங்க்கா. என்னை அப்படிலாம் தனியாக விட்டுற மாட்டாங்க்கா. அவன் எனக்கு நண்பனாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப லக்கிக்கா. டேய் மாப்பிள்ள, என்னடா நீ என்னோட உயிரில் பாதிடா நீ. நீனா நான், நானா நீ, எப்போ நம்ம அப்படிதான்டா.
டேய், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசும்போது கேட்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு தம்பிகளாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தெரியுமா? நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி இருக்கணும்டா. எந்த சுச்சுவேஷன்லேயும் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம மட்டும் இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும், சரியா?
கண்டிப்பாக்கா, நாங்கள் மட்டும் இப்படி இருக்க மாட்டோம்க்கா. எங்களோட அடுத்த ஜென்ரேஷனும் இதே மாதிரி தான்க்கா இருக்கும்.
அருண், இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. ஆக்சுவலி எனக்கு இந்த ரெண்டு நாள் பத்தவே இல்லை தெரியுமா? இருந்தாலும் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த நாட்களை என்னோட வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா?
பூஜாமா, உன்கிட்ட இதை சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சேன். ஆனால் சரியான டைம் கிடைக்கல. என் வாழ்க்கையில் நீ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நீ என் பக்கத்தில் இருந்தாலே போதும், இந்த உலகம் எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியுது தெரியுமா? உன்னோட இந்த சிரிப்பு, குறும்புத்தனம், நீ என்னை பார்க்குற இந்த பார்வை, இது எல்லாமே என் மனசில் ஒரு விதமான நம்பிக்கை கொடுக்குது தெரியுமா? ஆனால் உன்கிட்ட பேசாத நாள்லாம் நான் நானாவே இருக்க முடிய மாட்டேங்குது. நீ என்கிட்ட காட்டுற இந்த அன்பு, அக்கறை என்னை ரொம்ப ரொம்ப அழகாக மாத்திருச்சு தெரியுமா? நிஜமாக சொல்கிறேன், உன்னை விட யாராலையும் என்னை புரிஞ்சுக்க முடியாது.
அருண், நானும் உன்கிட்ட இந்த டைமில் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். காலம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ஆனால் உன் மேலே நான் வச்சுருக்க இந்த அன்பு ஒருபோதும் மாறாது. எந்த கஷ்டம் வந்தாலும் உன் கையை பிடிச்சிட்டு உன் கூடவே கடைசி வரைக்கும் வரணும். அதுதான் எனக்கு வேணும்.
பூஜாமா, நீ தாண்டி என்னோட உலகமே, நீ தான் எல்லாமே. நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேம்மா. நீ என் கூட இரு, எனக்கு அதுவே போதும்மா. லவ் you so much பூஜாமா.
Lots of love you Arun.
சம்மந்தி, உங்கள் எல்லாரையும் நம்ப தான் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா?
மதி, நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் என் மருமக என்னோட பொண்ணு தான். நீங்கள் கவலையே பட வேண்டாம். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் என் பொண்ணை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், சரிங்களா?
சம்மந்தி, தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் தான் அப்பாவும் அம்மாவுமா இருந்து பிள்ளைய பார்த்துக்கணும்.
அத்தை, நீங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருங்க. ஏன்னா அவ கழுத்துல எப்ப நான் தாலி கட்டினேனோ அப்பையிலிருந்து வசந்தி என்னோட சொத்து. அவளை நான் கண் கலங்காம எப்பவுமே சந்தோஷமா நிம்மதியா பார்த்துப்பேன். நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
நீ சொன்ன இந்த ஒரு வார்த்தையே போதும்ப்பா, நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஏங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பையனையும் பொண்ணையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. ஆ சரிங்கம்மா. அப்புறம் எல்லாத்துக்கும் போயிட்டு வரோங்க. நாளைக்கு மறக்காமல் எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு வந்துடுங்க. ஏன்னா பொங்கல் வேற வைக்கிறோம். சரிங்களா?
ஓ, அப்போ நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறோமாக்கா?
அப்படிதான் போலடி. ஆனால் நம்மளால கூட்டிகிட்டு போவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம்.
முக்கியமான பர்சன்ஸே நீங்கள் தான். நீங்கள் இல்லாமல் எப்படி? எல்லாரும் தான் போகிறோம், சரிங்களா?
ஓகே மாம்ஸ், போகலாமே.
நீங்களா போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலைலாம் இருக்குது.
ஆ, நீங்கள் எல்லாமே எப்படி? நீங்களும் தான் வரணும்.
அதான் சொல்கிறேன்ல, உனக்கு புரியாதா? முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல. டேய், இப்போ எதுக்கு நீ கத்துற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
இனிமேல் உங்ககிட்ட பேசினா தானே, நல்லா பேசவே மாட்டேன். ரொம்ப தான் சீன் போடுறீங்க.
அவளை கடுப்பேத்துறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதனால தான். ஃப்ரீயாவோட பார்த்துக்கலாம். என்னமோ பண்ணி தொலை.
அப்புறம் எல்லாருக்கும் நான் போயிட்டு வரட்டுங்களா? அப்புறம் வசந்தி, நாங்கள் எல்லாருமே உங்ககிட்ட பேசின மாதிரி தான். போகிற இடத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோ, சரியாம்மா? ஆ சரிக்கா, கண்டிப்பாக.
நிமி, எனக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே இந்த ட்ரெஸ்ல.
என்னங்க, எனக்கும் போல தானே ட்ரெஸ் போட்டிருக்கேன். இன்னைக்கு என்ன சாருக்கு ஸ்பெஷலாக தெரியுறேனோ?
இது வந்து நிமி, நம்ம தானே இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். நீ என்னைக்கும் போல தான் ட்ரெஸ் வேர் பண்ணியிருக்க. இருந்தாலும் இந்த ரொமான்டிக்கான பிளேஸில் எனக்கு கொஞ்சம் மூடு சேஞ்ச் ஆச்சு. அதான் இன்னைக்கு உனக்கு ஓகேவான்னு. என்ன ஓகேவாடி?
அதான் நான் பார்த்தேன், உங்களுக்கு தேவைன்னா மட்டும் என்ன வர்ணிப்பீங்க, அப்படிதானே?
ஏய், என்னடி இப்படி சொல்லிட்ட? உன்னோட பெர்மிஷன் இல்லாமல் நான் எதுவும் பண்ணலையோ உன்ன. இப்போ கூட உன்கிட்ட பெர்மிஷன் தான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், இவர் ரொம்ப நல்லவர், என்கிட்ட எப்போவும் கேட்டு தான் எல்லாம் செய்கிற மாதிரி. சும்மா இருங்க நீங்கள். ஃபஸ்ட்டு இன்னைக்கு நடக்கிறவங்களுக்கு நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். போங்க.
அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே நடக்கும். வா, நம்ம போகலாம்.
அதெல்லாம் முடியாது, போங்க.
ரொம்ப பண்ணாத, அப்புறம் நீ தான் விடிய விடிய கஷ்டப்படணும். பரவாயில்லையா?
எஸ்கேப்.
என்னப்பா இன்னும் தூங்கலையா? இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்கீங்க?
இல்லை, சும்மாதான். தூக்கம் இல்லை கனிமா.
பொய் சொல்லாதீங்க, உங்கள் ஃபேஸே எனக்கு காட்டி கொடுத்துரும். நீங்கள் அக்காவை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் சிவா.
ஆமாம் கனிமா, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். யாழினியும் தான். அக்கா ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணும்போது கூட எனக்கு அவ்வளோவா விவரம் தெரியல. என்னோடய ஸ்டடீஸு ஒர்க்கு அப்படியே போயிடுச்சு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒன் இயராக அக்கா கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்னா ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ஏன்னா எதுனாலும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவேன், அக்கா எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணும். சண்டை போடுவோம், ஆனால் விட்டு கொடுக்காம இருப்போம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோ நாள் என் கூடவே இருந்துட்டு அக்கா இப்போ ரொம்ப நல்ல இடத்துக்கு தான் வாழ போயிருக்காங்க, அது எனக்கு தெரியுது. இருந்தாலும் காலையில் எழுந்தோடனே காஃபி குடுக்கறதுக்கு சண்டை போடுறதுக்கு வீட்டில் யாருமே இல்லை. அதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது கனிமா.
எனக்கு புரியுது சிவா. அக்கா உங்களுக்கு வெறும் அக்கா மட்டும் இல்லை, ஒரு அம்மா மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டும் தான். ஆனால் யோசிச்சு பாருங்க, அக்கா அவங்க புது வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கப்பா.
அது எனக்கு தெரியும் கனிமா. ஆனால் இனிமேல் காலையில் எழுந்ததுமே யார் என்ன, டேய் சிவா எந்திரிச்சு காஃபி குடிடா, அப்புறம் எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்க கூட சண்டை போடுவேனா, அதெல்லாம் நீ யார்கிட்ட பண்ணுவேன்? அதாம்மா.
<laughs> ஏன் நான் இருக்கேனே, இனிமே அவங்க அக்காவுக்கு பதிலாக டேய் சிவா எந்திரிச்சு காஃபி குடிடா அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் இருக்கேன்ல.
யாரு நீ என்னை திட்ட மாட்டேன்னு எனக்கு தான் தெரியுமே.
ஆனாப்பா அக்கா எப்போவுமே அக்கா தான். அவங்களோட பிளேஸை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அக்கா புகுந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க மனசு இங்கே தான் இருக்கும். நீங்கள் இப்படி சோகமாக இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. அதனால் நீங்கள் நிம்மதியாக இருங்கப்பா, சரியா?
Thanks கனிமா, நீ இப்போ பேசுனது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கு. நீ என் கூட இருக்கிறது என்னோட அதிர்ஷ்டம்.
என்னப்பா தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு?
கனிமா, வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாக மட்டும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் வர்ற கஷ்டங்க எதுவாக இருந்தாலும் உன் கையை பிடிச்சிட்டு அதை சந்திக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எனக்கு மற்றவங்க மாதிரி பெரிய பெரிய வாக்குறுதிலாம் சொல்கிறதுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீ அழும்போது அந்த துளியை துடைக்கிற முதல் கையை நான் எப்போவுமே இருப்பேன். நீ ஜெயிக்கும்போது உன்னை தூக்கி விடுற மொத ஆளாகவும் நான் இருப்பேன்.
அது ஒரு மனது இதுவரை அது எனது, என்னை விட்டு ஒன்று என சொல்லும் நாளும் என்று.
வசந்தி, வாமா, வந்து உட்காரு.
ஏங்க, நீங்கள் கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
என்ன காலையில் போறியா? இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஒன்றும் வேணாம். அந்த பால் எடுத்துட்டு அந்த டேபிளை வச்சுட்டு வந்து உட்காரு.
ஏங்க, முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஃபாலோ பண்ண வேண்டாமா?
இந்த காலில் விழுகிற சடங்குலாம் எனக்கு பிடிக்காதுமா, சரியா? நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, வந்து உட்காரு.
உங்களுக்கு பிடிக்காதுன்னா சரிங்க.
என்னாச்சுமா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
வசு, என்கிட்டயே பொய் சொல்லாத. உன் ஃபேஸை பார்த்தாவே எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது டயர்டாக இருக்கன்னு. என்னம்மா, ரொம்ப டயர்டாக இருக்கா?
ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. ஏன்னா நேற்றுலேருந்து சரியாக தூக்கம் இல்லைல்ல, அதனால தாங்க.
வசு, இந்த மேரேஜில் உனக்கு வேற எதுவும் பிரச்சனை இல்லையே? உனக்கு எல்லாம் ஓகே தானே இது வரைக்கும்?
எனக்கு என்னங்க ஓகே இல்லாமல் போகும்? எனக்கு எல்லாமே ஓகே தான். ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு ஹஸ்பண்டாக கிடைக்கிறதுக்கு நான் தாங்க கொடுத்து வச்சுருக்கணும்.
இல்லைம்மா, நீ கிடைக்கிறதுக்கு நான் தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிங்க, நம்ம ரெண்டு பேருமே கொடுத்து வச்சனால தான் நம்ம ரெண்டு பேருமே இப்போ பேராயிருக்கோம். ஓகேவா?
ம் சரிங்க மேடம்.
<laughs>
நீ இப்படி சிரிச்சுட்டே இருமா, ரொம்ப அழகா இருக்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஏங்க, நீங்களும் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
வசு, இப்போ நான் உன் கூட இப்படி க்ளோஸாக உட்கார்றது உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
ஏங்க, நீங்கள் என்ன தொட்டு தாலி கட்டின புருஷன். இன்னிலேருந்து நீங்கள் என்னோட கணவர், நான் உங்களோட பொண்டாட்டி. உங்களுக்கு எல்லா வித உரிமையும் இருக்குங்க.
அப்போது உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க.
அப்போது
ம் ஆமாம்.
ஓர பார்வை வீசுவான் உயிரின் கயிறு தவிழுமே.
மேடம் இன்னும் எவ்வளோ நேரம் தான் பேசாமல் இருப்பீங்களா? சாரிடி டி, எவ்வளோ வேணா திட்டிக்கோ, என்ன அடிச்சு கூட போடு, ஆனால் பேசாமல் மட்டும் இருக்காத. உன் வாயிலிருந்து வார்த்தை வராமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, ப்ளீஸ்மா. சரி சாரிம்மா, நான் இன்னைக்கு உன்னை டென்ஷன் படுத்திட்டேன் தான். அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது, என் மேலே தான் தப்பு. சரி, மேடம்க்கு எப்போ கோவம் குறையுதோ அப்போ கால் பண்ணுங்க, நான் வந்து பேசுகிறேன். ஏன்னா இப்போ நான் பேசியும் வேஸ்ட்டு தானே.
அப்போ என்ன சார் கிளம்ப போகிறீங்களோ? கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
அம்மாடி பேசிட்டியா?
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இன்னும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கவே இல்லையே.
டென்ஷன் மேலே டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும்.
அப்படி நான் என்னடி பண்ணேன்? ரொம்ப தான் கோவப்படுறீங்க மேடம்.
ஓ, அப்போ சார் என்ன பண்ணீங்கன்னு மறந்து போச்சு அப்படி தானே? நல்லா யோசிச்சு பாருங்க, என்னோட கோபத்துக்கான ரீசன் என்னன்னு தெரியும்.
ஏண்டி, நாளைக்கு அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கா நீ டென்ஷன் ஆகுற? ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்குன்னு சொன்னேன், அதுக்காகவா?
நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், ஆனால் நீங்கள் சொன்ன மாடுலேஷன் தான் தப்பு.
ஏண்டி, எல்லா நேரமுமே சிரிச்சுட்டு பதில் சொல்ல முடியுமா சொல்லு?
அதுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவீங்களோ?
ஏண்டி, உன்கிட்ட பேசினதுலேருந்து இது வரைக்கும் அந்த மாதிரி எப்போவாச்சும் பேசியிருக்கேனா சொல்லு? ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி சொல்லியிருப்பேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத சரியா? அதுக்கு நான் எத்தனை டைம் வேணாலும் சாரி கேட்குறேன், என் மேலே தப்பு தான், அப்படி பேசியிருக்க கூடாது தான்.
சரி ஓகே. இருந்தாலும் எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க ஏதாச்சும் ஒன்று இப்படி பேசிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா நான் அழுதுருப்பேன். அதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு.
உண்மையிலே உன்னை கஷ்டப்படுத்தணும்னு அப்படி நான் பேசவே இல்லை, சாரிம்மா. இனிமேல் அப்படி பேசவே மாட்டேன் உன்கிட்ட.
It's okay baby. நீங்கள் சொன்ன மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி சுச்சுவேஷன் இருக்காதுல்ல, ஸோ நானும் பழகிக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் மேடமா இது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, என்ன டிஸ்டர்ப் பண்ணிடலாமா?
அதானே, என்னடா இன்னும் எதுவும் சொல்லலையேன்னு நினச்சேன். சாருக்கு வாழை சுருட்டாமல் இருக்கவே முடியாது போல. பேபி என்ன பண்ணுறீங்க?
சும்மா உன்னை தூக்கி பார்க்கலாமேன்னு.
பேபி கீழே எதுவும் போட்டுறாதீங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
அதான் உன்னை இப்போ டைட்டாக தானே பிடிச்சிட்டு இருக்கேன், உன்னை எப்படி விடுவேன்?
ஃப்ராடு.
<laughs>